வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது எழிராவன். ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் கரூர் மாவட்டத்தில் 60% உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக செந்தில் பாலாஜி செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
ஏறத்தாழ 1 கோடி குடும்பங்கள் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாம் கட்டமாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1055 வாக்குச்சாவடிகளிலும் நாளை, அதாவது செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்களுடைய வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், வாக்குச்சாவடியினுடைய பொறுப்பாளர்கள், அங்கு இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து புதிய உறுப்பினர்கள் சேர்ந்த அவர்களையும் அழைத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அண்ணா பிறந்தநாள் அன்று உறுதிமொழி எடுத்துக் கொள்வதற்கான முன்னெடுப்பை இப்பொழுது தலைவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் நாளை நடத்த இருக்கின்றோம். சில வாக்குச்சாவடியில் காலையிலும் சில வாக்குச்சாவடியில் மாலையிலும் அங்கு இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப இந்த உறுதிமொழிகள் எடுத்துக்கொள்வதை அங்கங்கே அமைத்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கு அடுத்து செப்டம்பர் 17 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கழகத் தலைவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அதற்கு பிறகு செப்டம்பர் 20 தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையினுடைய சிறப்பை கொண்டாடக்கூடிய வகையில், பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாவட்ட அளவிலும், குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்ட அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் நம்முடைய கரூர் 80 அடி சாலையில் நடைபெற இருக்கின்றன. எனவே 20ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த பொதுக்கூட்டம் என்பது ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் பங்கு பெற்ற அந்த குடும்ப உறுப்பினர்களோடு கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக 20ஆம் தேதி 80 அடி சாலையில் கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. நம்ம 60% மேல நம்முடைய கரூர் மாவட்டத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறாங்க.